இன்றைக்கி எங்கள் மாமாவோட பர்த்டேக்காக நான் black forest cake பண்ணியிருக்கேங்க. ரொம்ப டேஸ்டியாக நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் சல்லடை வச்சு ஒரு கப் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு வாட்டி நல்லா சலிச்சிடலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா சலிச்சுட்டு மிச்சம் இருக்கிறத கப்பியெல்லாம் எடுத்துடலாம். இதை ஒரு விஸ்க் வச்சு நல்லா ஃபுல்லாக மாவை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் முக்கால் கப் ஜீனி சேர்த்து இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் ஃபஸ்ட்டு ஒரு நாலு முட்டை சேர்த்துக்கலாம். எல்லாமே ரூம் டெம்பரேச்சரில் தாங்க இருக்கணும். இதில் ஒரு பிஞ்ச் அளவில் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துக்கலாம். ஒரு பீட்டர் வச்சு நல்லா நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம எடுத்துக்கணும். இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பவுடர் பண்ணி வச்சிருக்க சுகரையும் சேர்த்து நம்ம நல்லா பீட் பண்ணிக்கணும். சுகர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பீட் பண்ணி எடுத்தாச்சு.
இந்த வீடியோ ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நம்ம சேனல் நேமுக்கு கீழே கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். Thank you.